ஒரு சின்ன கிராமத்துல மிட்டாயின்னு ஒரு கியூட் பூனை இருந்துச்சு. அதுக்கு ஒரே ஆசை, பிஸ்கெட், பிஸ்கெட், பிஸ்கெட். ஒரு நாள் வீட்டுக்காரம்மா டேபிள் மேல ஒரு பெரிய பிஸ்கெட் டப்பா வச்சுட்டு, மிட்டாய், இத தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. மிட்டாய் மனசுக்குள்ள பேசுச்சு, அம்மா இல்ல, டப்பா மட்டும் இருக்கு, இது ஏன் சான்ஸ். மெல்ல நடந்து வந்து டப்பாவை திறக்க முயற்சி பண்ணுச்சு. டக்! டப்பா கீழ விழுந்து குளுக் குளுக்னு சத்தம். அதே நேரம் வீட்டுக்காரமா ஓடி வந்தாங்க. யார் இது? மிட்டாய் உடனே அப்பாவி முகம் வச்சு, மியாவ், நான் இல்லையே, காற்று அடிச்சது போலன்னு நடிப்பு. அம்மா நம்பிட்டாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த நிமிஷமே மிட்டாய் ஒரு பிஸ்கெட், இரண்டு பிஸ்கெட் சாப்பிட்டு சந்தோஷம். அப்போ திடீர்னு வீட்டு குட்டி நாய் வந்து பவ் பவ்னு கத்துச்சு. மிட்டாய் பயந்துட்டு பிஸ்கெட் வாயிலேயே ஸ்லிப். டக்! பிஸ்கெட் நாய்க்கு போயிடுச்சு. மிட்டாய் பார்த்து ஐயோ ஏன் பிஸ்கெட்னு கதறிச்சு. அதுக்கு பிறகு மிட்டாய் கற்றுக்கிட்ட பாடம், அதிக ஆசை ஈக்குவல் டு காமெடி பிளஸ் நஷ்டம். அந்த நாள் முதல் மிட்டாய் பிஸ்கெட் பார்த்தாலே முதல்ல அனுமதி கேட்க ஆரம்பிச்சுச்சாம். மிட்டாய் பணிவா.